Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய், நான் உன்னோடு இருப்பேன் என்று கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றது? இஸ்ரவேல் ஜனங்களை நீ நடத்தி கொண்டு போகும்படி, யோசுவா நீ இஸ்ரவேல் ஜனங்களை நீ நடத்தி கொண்டு போகும்படி, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீர் அவர்களை நடத்தி கொண்டு போகும்படி நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, உன்னோடு நான் இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன். மோசே இல்லைன்னு நீ அழாத, மோசே இல்லைன்னு கவலைப்படாத. நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம், நீ பலன் கொள். கர்த்தருடைய சமூகத்துல பலன் கொள், கர்த்தருடைய வார்த்தையில பலன் கொள், கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள், கர்த்தருடைய வார்த்தையில பலன் கொள். நம்ம அவரில பலன் கொள்ளணும், அவருடைய சமூகத்துல பலன் கொள்ளணும், அவருடைய பிரசன்னத்துல பலன் கொள்ளணும், அவருடைய வார்த்தையில பலன் கொண்டு திடமனதா இருக்கும்படி நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கு தேவன் கொடுத்த ஒரு வார்த்தை. அந்த யோசுவா யாரு? வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்க மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல் பரிதபிக்கிறார்கள். யோசுவா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் யெகோவா என் இரட்சகர், யெகோவா என் இரட்சகர். அந்த யோசுவா யாரு? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சேவகன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சேவகன். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு யுத்த வீரன். அந்த யோசுவா ஒரு யுத்த வீரன். அவர் மோசேயின் ஊழியக்காரன். கஸ் கர்த்தரையும் அவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய மகிமையை உணர்ந்தவன். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீ பிரியாதிருந்தவன், நீங்காதிருந்தவன். தேவனுடைய பிரசன்னத்தையும் மகிமையும் ருசி பார்த்தவன். கானானை வேவு பார்க்க அனுப்பின பன்னிரண்டு பேர்களில் அவரும் ஒருவன். விசுவாசத்தில் தளராதவன், விசுவாசத்தில் தளராதவன், ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டவன், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவன், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவன். அந்த யோசுவா பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ பலன் கொண்டு திடமானதாயிரு, நீ பலன் கொண்டு திடமானதாயிரு யோசுவாவே. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அன்பு தேவ ஜனமே, உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்களும் யாரு? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்படி யோசுவாவை தேவன் தெரிந்து கொண்டாரோ, நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யுத்த வீரர்களாய் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார். தேவ பிரசன்னத்துல அமரும்படி கர்த்தர் நம்மளை தெரிஞ்சு கொண்டார்.
அவருடைய அன்பை ருசி பார்க்கும்படி கர்த்தர் உங்களை என்னை தெரிந்து கொண்டார். அன்பு தெய்வ ஜனமே, தேவனுடைய ஊழியக்காரர் ஊழியக்காரனாய் ஊழியக்காரையாய் உங்களை என்னை தேவன் தெரிந்து கொண்டார். ஞானத்தின் ஆவியில நீங்களும் நானும் நிரப்பப்பட்டிருக்கோம். தம்முடைய ஆவினால் தேவன் நம்மளை நிரப்பி இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் கொடுக்கிற என்ன கொடுக்கிறாரு? நீ பலன் கொள்ளு. என்ன வலிமை குறையாமல் மன பலத்தோட மனபலத்தோடு இரு. மனபலம் எதை குறிக்கிறது? தைரியத்தை குறிக்கிறது. நீ பலன் கொள். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீ மனபலத்தோடு இரு, தைரியமா இரு, தைரியமா இரு. எழும்ப பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீ பயப்படாத, நீ தைரியமா இரு, சோர்ந்து போகாத, உறுதியா இரு, மன உறுதியா இரு. யோசுவா நீ மன உறுதியா இரு. ரெண்டு காரியத்தை யோசுவாக்கு தெய்வம் சொல்றாரு. மன உறுதியா இரு, பலன் கொள். ரெண்டாவது திடமனதா இரு. மன உறுதியும் விடாமுயற்சியும் விடாத, நீ விடாமுயற்சியோடு இரு, மன உறுதியோடு இரு, விடாமுயற்சியோடு இரு. ஒரு காரியத்தை செய்யும் போது வரும் தடைகளை நீர் பார்க்காதே, உன்னோட கூட இருக்கிறவரை பார், அவருடைய வார்த்தையை பாரு. கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போதகர் ஐயா ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது சொல்லும், வாசி நேசி யோசின்னு சொல்லுவார். நம்ம போதகர் ஐயா சொல்லும்போது கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் நேசிக்கணும், அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்கணும், யோசிக்கணும். ஆனால் அந்த வார்த்தையை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, ஆண்டவரே நான் ஃபஸ்ட்டு நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே, ரெண்டாவது உங்கள் வார்த்தையை நான் வாசிக்கிறேன் ஆண்டவரே, மூன்றாவது உங்கள் வார்த்தையை நான் தியானம் பண்ணுறேன் ஆண்டவரே. இன்றைக்கு அப்படி இருக்கிறவங்கள தேவன் பார்த்து சொல்லுகிறார், பலன் கொள், மன தைரியத்தை விட்டுறாத, மன பலத்தை விட்டுறாத, மன உறுதியா இரு, விடாமுயற்சியோடு இரு, தைரியமா இரு. பலன் கொண்டு திடமா இருக்கிறவங்களுக்கு தம்முடைய காரியங்களை தேவன் பொறுப்புகளை கர்த்தர் கொடுப்பார், பொறுப்புகளை கர்த்தர் கொடுப்பார். அவர்களோடு யார் கரத்துல பொறுப்பு கொடுத்தாரோ அவர்களோடு தேவன் இருப்பார். யோசுவா கரத்துல தேவன் பொறுப்பை கொடுத்தார். யோசுவாவோடு கர்த்தர் இருந்தார். கானானை வேவு பார்க்க கர்த்தர் கூட சென்றார். காலேபோட யோசுவாவோட கர்த்தர் கூட சென்றார். பன்னிரண்டு பேர்களை நற்செய்தியை கொண்டு வரவர்களை ஒருவனா இருந்தார் யோசுவா. அசைக்க முடியாத நம்பிக்கை, தேவன் மேல் இருக்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, விசுவாசம். எல்லாரும் துர்ச்செய்தியை பரப்பின போதும் யோசுவாவும் கேலபும் நற்செய்தியை கொண்டு வாங்க தான் கொண்டு வந்தாங்க தம்முடைய ஜனங்களுக்கு. நீங்களும் நானும் எந்த செய்தியை கேட்டாலும் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக இருக்கும்படி மனம் பலன் கொண்டு திடமனதாக இருக்கும்படி கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். நீங்களும் நானும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், போர் சேவகனாய் ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நம்ம கரத்துல கர்த்தர் பொறுப்பை கொடுத்திருக்கார், நம்மளோடு கூட இருக்கிறார். நம்மளை அழைத்து செல்லுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவருடைய காரியத்துல உண்மையும் உத்தமமாய் இருந்து அவரிலும் அவர் வார்த்தையிலும் நம்ம பலப்படணும், தைரியமா இருக்கணும். மன உறுதியோடு மன வைராக்கியத்தோடு மன தைரியத்தோடு இருந்து செயல்படும்படி இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. எதை குறித்தும் தூக்கி தூர வைங்க அன்பு தெய்வ ஜனமே.
தேசத்தை பங்கிட்டு கொடுத்த யோசுவா Caleb போய் கேட்குறார். அன்றைக்கு சொல்லும்போது நாற்பது வயசு, இன்னைக்கு சொல்லும்போது எண்பத்தஞ்சு வயசு. தேசத்தை பங்கிட்டு கொடுத்த யோசுவா இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை பலன் கொள்ளணும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையில, ஆண்டவருடைய பிரசன்னத்துல, தேவ சமூகத்துல பலன் கொள்ளும்படி, கர்த்தருடைய வார்த்தையில பலன் கொள்ளும்படி, தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை உங்களையும் என்னையும் குறித்து திட்டத்தை நோக்கத்தை நிறைவேற்றும்படி நீங்களும் நானும் அவரிலும் அவருடைய வார்த்தையிலும் பலன் கொண்டு தைரியமா இருக்கும்படி இந்த நாள் கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அவர்களை வழி நடத்தும்படி, அவர்களை நடத்தி கொண்டு போகும்படி இன்றைக்கு அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களை நடத்தும்படி நீங்களும் நானும் பலன் கொண்டு திட மனதாக இருக்கும்படி கர்த்தர் பேசுகிறார். உங்களோடு கூட இருக்கிறவர் உங்களோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அன்பு தேவஜனமே, ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, இந்த மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் பரிதபிக்கிறதுன்னு கர்த்தருடைய கண்கள் பார்த்தது ஆண்டவரே. யெகோவா என் ரட்சகர் அப்பா, வெற்றியை கொடுக்கிற கர்த்தர் அப்பா நீங்க. ஓ உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. சத்தியத்தின் படி ஆண்டவரே தேவ சமூகத்தை தேடின யோசுவா ஆண்டவரே, இப்படி வார்த்தை நேசித்த யோசுவா, ஞானத்தின் ஆவினால் நிரப்பப்பட்ட யோசுவா, கண்களை மூடி அன்பு தேவ ஜனமே, உங்களுக்கு கர்த்தர் கிருபைகளை கொடுத்திருக்கிறார், தாலந்துகளை கொடுத்திருக்கிறார், வல்லமை வரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க பய பயப்படக்கூடாது, நீங்க திகைக்க கூடாதபடி கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு ஜனங்களை வழி நடத்தும்படி அன்றைக்கு யோசுவாவோடு கூட இடைப்பட்ட கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் நம் அவர் வைத்திருக்கிற திட்டத்துக்கு சித்தத்துக்கு நம்மளை அர்ப்பணித்து, ஆண்டவரே நீர் என்னை முன் குறித்திருக்கிற உம்முடைய மகனாய் மகளாய் ஊழியனாய் ஊழியக்காரியாய் முன் குறித்தி இருக்கிறப்பா, அந்த வார்த்தைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே என் வாழ்வில் இருக்க எல்லா தடைகளையும் நீக்குகிற கர்த்தர் என்னோடு கூட உண்டுப்பா. ஜனங்கள் ஆண்டவரே வழி நடத்தும்படி என்னை நடத்தி கொண்டு வந்த கர்த்தர் என்னோடு கூட உண்டுப்பா. மெய் துதிக்கிறோம்ப்பா. மோசே ஆண்டவரே மன்னிக்கவும், யோசுவாவை யுத்த வீரனாய் ஆண்டவரே மெய் துதிக்கிற சேவகனாய் மோசேயை ஊழியக்காரனாய் அவரை ஆண்டவர் நட நடத்தின கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த நாள் அர்ப்பணிக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேலே இருக்கிற இந்த தரிசனம் பெரியது ஆண்டவரே. தெய்வ தரிசனம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற தெய்வ திட்டமும் தெய்வ தரிசனமும் அப்பா பெரியதப்பா. அதை அறிந்த பிள்ளைகள் செயல்படும்படி இந்த நாள் ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டிருக்கிறீர், பேசியிருக்கிறீர். அதற்காய் நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா, நன்றிகளை செலுத்துகிறோம். மகாதேவனாம் இயேசு ராஜாவே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வல்லமுள்ள நல்ல நாமம் ஒன்று காலை வேளையில மகிமைப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மில் பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் ஆண்டவரே, உம்மில் ம பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் ஆண்டவரே. இன்னைக்கு பலன் எங்களுக்கு எங்கிருந்து வரும்ப்பா? உம் ஆண்டவரே உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலும் பலன் ஆண்டவரே. அந்த பாக்கியமான வாழ்வை நான் பெற்றுக்கொள்ளும்படி என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, சங்கீதக்கார தாவீது பாடின பாடல் போல அவரில் பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். அவர்களை பலன் கொள்ளுங்க, திடன் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. தம்முடைய திட்டத்தையும் தரிசனத்தை நிறைவேற்ற வல்லவர் ஒருவர் இருக்கிறார். அவர் கரத்தை நீங்க பிடிப்பீங்கன்னா உங்களை அழைத்து கொண்டு போய் பெரிய காரியங்களை செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.